பொதுவாக பெண்களுக்கு இடது கையிலையும் ஆண்களுக்கு வலது கையிலையும் நாடி பார்க்குறாங்கல்ல, அது எதனால சாமி?
உனக்கு சூரியகலையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சந்திரகலையை பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா உலகத்துக்கு சூரியன் ஆணு, சந்திரன் பெண்ணு. ஆனால் ரெண்டும் இருந்தால் தான் உலகம் இயக்கும், இதில் ஒன்று இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் அவசியம். இந்த ரெண்டு பேர்லேயும் ஆணு சூரியன் ஆகிறான், பெண்ணு சந்திரனா இருக்கிறான். அந்த பெண்ணு சந்திரனாகிறதால தான் எதையுமே தாங்கிக்கின்னு குடும்பம் பண்றான். அதனால அவளுக்கு வந்து சந்திரகலையை பார்ப்பாங்க நாடியில. நாடி வந்து 3 நாடி, வாதம், பித்தம், சிலோஸ்தமம் அப்படின்னு 3 நாடிகள் இருக்குது.
ம்.
இந்த 3 நாடியும் ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அந்த 3 நாடி ஒரு மனுஷனுக்கு 3ம் சீரா இருந்தால் நோய் நொடி இல்லாம இருக்கிறான்னு அர்த்தம்.